முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் இருநூறு கர்ப்பிணி பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடினர். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் ஆணையின்படி மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர வளர்ச்சி குழும ஆணைய தலைவரும் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான பி கே சேகர்பாபு அவர்களின் முன்னிலையில் சென்னை கிழக்கு மாவட்ட மகளிர் தொண்டரணி சார்பில் துறைமுகம் தொகுதி தங்கசாலையில் உள்ள ஜெயின் பவன் திருமண மண்டபத்தில் முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளரும் ஐம்பத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான ராஜேஸ்வரி ஸ்ரீதர் தலைமையில் தாய்மையின்றி உலகில்லை, தலைவர் அவருக்கு நிகர் இல்லை என்ற தலைப்பில் இருநூறு கர்ப்பிணி பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மற்றும் திரைப்பட கலைஞர் நளினி ஆகியோர் கலந்து கொண்டு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி தலைவர் கலைஞர் பற்றி புகழுரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து கர்ப்பிணி பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சென்னை மேயர் பிரியாராஜன், துறைமுகம் பகுதி கழக செயலாளர் எஸ் முரளி, எஸ் ராஜசேகர், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சுதா தீனதயாளன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கலைச்செல்வி, வட்டக்கழக செயலாளர் சதீஷ்குமார் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.